அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam ஒரு அறுபத்தோரு வயசு முதியோர் jathagam. நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த jathagam தான். jathagam பார்த்த உடனே வந்து உடல்நிலை பாதிப்புங்கிறத நான் சொன்ன jathagam. jathagam வந்துட்டு இருக்குது. மிதுன லக்னம், லக்னத்திலே சுக்கிரன் ராகு, ராகு ஒம்பது டிகிரி, சுக்கிரன் ஒம்பது டிகிரி, சந்திரன் இருபத்தி நாலு டிகிரி, ஏழாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல குரு, பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன். இதுதான் ஜாதக அமைப்பு. அவருக்கு நடந்துட்டு இருக்கிற தசாபுத்தி பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையில செவ்வாய் புத்தி, மிதுன லக்னத்துக்கு வரவே கூடாத ஆறாம் அதிபதி புத்தி, ஆறாம் வீட்டை பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து நேராக ஆறாம் வீட்டோட கனெக்ட்ல இருக்காரு. பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். இது வந்து ஆறாம் இடத்துக்கு கெடுபலனான கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் கொடுக்கும். அறுபத்தோரு வயசு ஆகிறதுனால ஒரு நாற்பது வயசு இந்த ரேஞ்சில் இருக்கிற நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை கொடுக்கும். கொஞ்சம் வயதான நபர்களுக்கும் வயது குறைஞ்ச சின்ன பசங்களுக்கும் வந்து அவர் வந்து ஹெல்த் யூசேஜை கொடுப்பாருங்கிற அடிப்படையில் வந்து உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குதான்னு கேட்டேன். ஆமாங்க, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, கடுமையான உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னாங்க. இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது வந்து ராகு திசையில செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த செவ்வாய் புத்தி வந்து புதன் லக்னங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து உங்கள் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக வருவார். பன்னிரெண்டாம் வீட்டில் உட்காந்து நேராக ஆறாம் வீட்டோடைய தொடர்பில் இருக்கார். எந்த விதமான சுபர் தொடர்பும் அவருக்கு இல்லை. அதனால கண்டிப்பாக இந்த செவ்வாய் புத்தி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். அதுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும் அப்படின்னா அஞ்சு வருஷமாகவே இருக்குது தம்பி அப்படின்னாங்க. அஞ்சு வருஷமாகவே இருக்குங்கும் போது பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை ஆரம்பிச்ச உடனே பிரச்சனை வந்திருக்கு. சுக்கிரன் இவருக்கு வந்து பாவத்துவம், சுக்கிரனும் ஒன்பது டிகிரி, ராகும் ஒன்பது டிகிரி. இப்போ ராகு திசை வந்து இவருக்கு சூப்பராக இருக்கும், எக்ஸலண்டாக இருக்கும். சுக்கிரன்ட்ட இருந்து புடுங்கின பலன்களை ராகு தான் செய்வார். ஆனால் ராகு திசை லைஃப்ல வரவே வராது. ஏன்னா குரு திசையில தான் இவர் பிறந்திருக்காரு. ராகு திசை லைஃப்ல வராது. சுக்கிர திசை பாவத்துவம் தாங்க. சுக்கிர திசை சுய புத்தி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில சூரிய புத்தி நடந்திருக்கு. இந்த ரெண்டுமே வந்து பெரிய விசேஷமா இவருக்கு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் இவருக்கு வந்து சுக்கிர திசை சூரிய புத்திக்கு அப்புறம் சந்திர புத்தி. அவரும் பார்த்தீங்கன்னா ராகு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒளி குறைந்த சந்திரனா தான் இருக்காரு. அப்பந்தான் வந்து இவர் வந்து சுக்லபட்சம் திருதியை திதியை தொட்டிருக்கிற அமாவாசையிலிருந்து விலகின ஒரு ரெண்டு நாள் கழிச்ச சந்திரனா தான் இருக்கிறாருங்கிற அடிப்படையில் வந்து அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை செய்ய போறது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் புத்தி இப்போ இது நடந்துகிட்டு இருக்கு. இதே நேரத்தில் இவர் புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதுனால அஷ்டம சனி தாக்குதல் இந்த பீரியடில் வந்து இருந்திருப்பாரு. அதன் அடிப்படையில் வந்து பெரிய நல்ல பலன்கள் இல்லை, கடுமையான பிரச்சனையில இருக்காரு. ஆனால் அந்த செவ்வாய் புத்தியில அவரால் தாங்கிக்க முடியாத பிரச்சனைகளை வரும்போது தான் அவர் வந்து ஒரு ஜோதிடரை வந்து அணுகி இருக்காரு அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். எப்பங்க சரியாகும் அப்படின்னா கண்டிப்பாக சரியாகும். செவ்வாய் புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற ராகு புத்தி வந்து சுக்கிரன்கிட்ட இருந்து புடுங்கின பலன்களை அவர் தான் செய்யணுங்கிற அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃபை கொடுப்பாரு. என்ன இருந்தாலும் ஆறாம் இடத்துல கொடுக்குற நோயை பதினோராம் இடம் தான் தீர்க்கும் அப்படிங்கிற அடிப்படையில் பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற குருவோட புத்தியில தாங்க வந்து முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு நான் சொன்ன jathagam. இதே மாதிரி வந்து இன்னொரு நாள் ஒரு நல்ல jathagaத்தோட வந்து நான் உங்களை வந்து மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.